வெறும் வாய்ப்புண்ணுன்னு நினைச்சு அலட்சியமா விட்டுறாதீங்க. வாய்ப்புண்ணுனால கூட நிறைய பாதிப்புகள் வரும். ஸோ வாய்ப்புண்ணு எதனால வருதுன்னா, ஷார்ப் பல்லு போய் உங்க கம்ஸ்லயோ இல்லை உங்க நாக்குலயோ குத்திட்டே இருக்கு தொடர்ச்சியானா அதனால வரலாம். இல்லை ரொம்ப ஸ்பைசி ஃபுட் தொடர்ச்சியா சாப்பிட்றீங்க, உங்களுக்கு ஸ்டமக் அல்சர் இருக்குன்னா கூட வாய்ப்புண்ணா வரலாம். இல்லை உங்களுக்கு ஹேபிட்ஸ் லைக் ஸ்மோக்கிங், ஆல்கஹால் இருக்குன்னா வரலாம். ஸ்ட்ரெஸ் அல்சர்ஸ்னால வரலாம். Nutritional deficiencies, vitamin B twelve deficiency, iron deficiency, இதுலெல்லாம் வாய்ப்புண்ணு வரும். ஸோ நீங்கள் வாய்ப்புண்ணு வருதுன்னு ஒரு டாக்டரை பார்க்குறீங்க, எதனால வருதுன்னு கண்டுபிடிக்கிறாங்க, கண்டுபிடிச்சு அதோட ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. கொடுத்தும் உங்களுக்கு சரியால, ஃபார் எக்ஸாம்பிள் நியூட்ரிஷனல் டெஃபிஷியன்சி இருக்குன்னு பி காம்ப்ளெக்ஸ் ஃபுல்லாக போடுறீங்க, ஷார்ப் பல்லு இருக்குன்னு ஷார்ப் பல்ல எடுத்தாச்சு, அப்படி இருந்துமே பர்சிஸ்டண்டா உங்களுக்கு அல்சர் இருந்துட்டே இருக்கு, MouthUlcer மூணு வாரம் மேல இருக்கு நான் அது கண்டிப்பா கவனிக்க வேண்டிய விஷயம். இல்ல அந்த அல்சர் திடீர்னு பெருசாயிருச்சு, அந்த அல்சர்ல இருந்து ப்ளீடிங் ஆகுது, அதை தொட்டு பார்க்கும்போது கொஞ்சம் ஃபர்ம் டு ஹார்டா இருக்கு ஆனா நீங்க பாக்குறீங்கன்னா உடனே ஒரு இஎன்டி டாக்டரை பார்த்து சத டெஸ்ட் இல்ல பயாப்சின்னு சொல்லுவோம், எடுத்து அதை பார்த்துக்கிறது நல்லது. Thank you.